சொன்னாராம் தான் நல்லா ஒரு ஒரு சினிமாக்குள்ள போய் நடிச்சு வந்த மாதிரி எனக்கு ஆனா தமிழ் படம் அவங்க என்ன தமிழ்ல இருந்து எடுத்துட்டு ஒவ்வொரு பாத்தீங்கன்னா இங்க முப்பத்தஞ்சு நாற்பது மலைக்கு அடிய அடிவாரம் யானை வர்ற ஏரியா எனக்கே ஒரு பெரிய வாழ்க்கையில் வாழ்க்கை கிடைக்க அனுபவமா இருக்கு இந்த வடிவில நான் பார்த்து இல்லை மூணு பேரும் மலையாளத்தில் பேசிட்டாங்க நான் ஒரு ஆள் மட்டும் இந்த திக்கு தெரியாமல் தெரியாமல் தெரியாம தெரியாமல் தெரியாம அவர் அவரு டைரக்டர் கொஞ்சம் தமிழ் அப்படியே நான் எத்தனையோ கதைகள் கேட்டுக்கேன் இது வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரி திவ்யா சொன்ன மாதிரி நிறைய காமெடி படம் காமெடியில் தான் அதிகமாக கவனம் செலுத்துனேன் நகைச்சி போவேன் எல்லாம் பண்ணுவேன் சில கதைகள் வந்து பிளாக் காமெடியாக வரும் சில கதைகள் வேறு இருக்கும் இப்போ மாமன்னன் பார்த்துருப்பீங்க அது ஒரு மாதிரியான ரிஜைன்ல பண்ணப்படாது இப்படியே பண்ணிட்டு இருக்கும்போது இப்படி மாமன்னன் வந்திருக்கிறதுனால எனக்கு இன்னொரு கதை வந்து எனக்கு அவர் சொன்னாரு இந்த படத்துடைய ரைட்டர் கிருஷ்ணமூர்த்தி அவர் சொல்லும்போது ரொம்ப நேரம் புரியல எனக்கு அவர் திரும்பி திரு இன்னும் மாதிரி சொல்லுங்க இன்னொரு சொல்லுங்க இன்னொரு சொல்லுங்கன்னா அந்த கதைக்குள்ளே என்னால போகவே முடியல திருப்பி இன்னும் அந்த சீன் சொல்லுங்க இன்னொரு அந்த முதல் ஒரு சீன் சொல்லுங்க அப்படியே ஒவ்வொரு சீன் திரும்ப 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 அவரு கேட்டு உள் வாங்குறேன் வாங்கினா அவர் எங்கிட்ட போறாரு அப்படி போறாரு இந்த அது சட ஒண்ணும்ல பெண்களுக்கு அந்த மூணு சட பின்னால் மாதிரி பல சடம் போடுற மாதிரி இந்த ஒரு படத்தை முனியாண்டி விலங்குல பல பக்கம் சடவு போட்டுருப்போம்ல அது மாதிரி பல பெண்டுகள் வருதுல ஆனால் காதை பாத்தீங்கன்னா கேட்க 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 அந்த கதையை வேற மாதிரி இருக்கு வித்தியாசமான கதையா இருக்கேன் ரொம்ப நேரம் விமர்சனே இருக்கேன் அப்ப திருப்பி திரும்பி ஒரு ஹவர் கேட்கக்கூடிய கதையை ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் அவர் கிறிஸ்த கேக்குறேன் ரொம்ப வித்தியாசமா இருக்கு நல்லா இருக்காது சார் யார் பண்ணுறாரு அப்படின்னு கேட்டேன் சௌத்திரி சார சூப்பர் ஹோட்ல பண்ணுறாங்க சார் அவங்க அவருடைய கோ குச்சர் வந்து முகேஷ் சார் இந்த கதைக்கு நான் தான் நான் பேசி இருக்கும்போது வேற இதுல யார் இன்னொரு ஆள் யார் அப்படின்னு கேட்குறேன் கேட்குறப்ப அவர் இன்னும் சொல்ல மாட்டேங்கிறார் இல்ல சார் கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் உங்களுக்கு அந்த சஸ்பென்ஸ் வந்துடும் அது என்னே சொல்லிட்டீங்க இன்னொரு ஆர்டிஸ்ட் யாருங்கிறத சொல்லுங்க அப்புறம் ஃபுல்லாக கதையை கட்டினா கதை எனக்கு பிடிச்சி போச்சு ரெண்டு நாள் சென்று திருப்பி மீட் பண்றாரு மீட் உடனே இந்த கதை வந்து சார் இல்ல பௌத் சார் பண்றாரு சார் அப்படின்னா எனக்கு பயங்கர சந்தோஷம் ஆயிடுச்சு அவருக்கு இப்போ தான் நம்ம மாமன்னன் காம்பின அந்த காம்போ இருக்குல்ல உங்களுக்கு அவர் அவரா இருக்குது சூப்பராக இருக்குங்க அந்த காம்பினேஷன் அவர் கூட பண்ணுறப்போ அந்த படம் எப்படி இருக்குது அவனை கூட நான் நானும் கிருஷ்ண சார் ஓட்டி பார்த்தோம் திருப்பி இன்னொரு மீட்டிங்கில் வராது சார் இதில் வந்து டேரக்டர் என் ஃப்ரெண்டு அப்படின்னா அங்கே அருமையான அருமையான அற்புதமான மனிதர் கிருஷ்ணமூர்த்தி மாதிரி அவர் ஒருத்தர் சுதீஷ் சங்கர் அவர் வந்து பார்த்தா அவர் அதிக தெய்வபக்தி அந்த ஷூட்டிங்கில் எடுக்கும்போது திருவண்ணாமலைக்கு போனால் கேப்பில் போனால் திருவண்ணாமலை சுற்றிக்கிட்டே இருப்பார் ஆமாம் எங்க ஆளை கண்ணான்னு நம்ம இவருங்கன்னு போறக்குள்ளே அவர் மலையை சேர்த்து இருந்துரு அந்த அந்த அளவுக்கு அவர் ஒரு பக்திமான ஒரு அருமையான டைரக்டர் அவர் அவரை பற்றி சொன்னோன்னா அவர் அந்த செய்யல அவர் டைரக்ட் பண்ணுற மாதிரி இவர் ஒன்லி ரைட்டர் மாதிரி அவர் பேசிட்டாங்க சார் உங்களுக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங் தான் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை பௌத் சார் சொன்னாராம் அது வடிவஸ்டாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னதாக நான் கேள்விப்பட்டார் பெரிய அவர் சொன்ன வார்த்தை எனக்கு வந்து மனசை ரொம்ப நெகிழ வைக்கிது என்னன்னா எனக்கு எப்படி நீங்கள் எப்படி செய்யோ அப்புறம் மாதிரி எனக்கு பெரிய லட்ச லட்சோ லட்சம் கோடி மக்களில் எவ்வளோ பேர் ரசிக்கிறோம் அதில் அவரும் எனக்கு பெரிய ரசிகரவர் என் நேரம் பார்த்தாலும் அப்பா வந்து உங்களை பாடுறா வடிவல் எப்படி பண்ணுறாரு பாடுறா அப்படின்னு சொல்லுவார் அப்பா நான் எங்கள் ஃபேமிலியெல்லாம் பயங்கர ஃபேன் அவங்களுக்கு அப்படின்னாரு அப்படியே அப்படியே சின்ன சின்ன பிள்ளைலேருந்து பன்னெண்டாவது படிகிலேருந்து உங்கள் பார்த்த பார்த்துக்கிட்டீங்க சார் நான் பயங்கர தீவிர ஃபேன் சார் நான் அப்படின்னு மாமன்னெலாம் என்கிட்ட ரொம்ப நேரம் தெரிஞ்சார் இந்த படத்துல ரொம்ப நெருக்கமாக உட்காந்து பேசக்கூடிய அளவுக்கு இந்த படத்தில் அவர் கூட எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அவர் கூட பண்றப்ப மராக்கல் அறிய ஹீரோ நான் வந்து அவர் தான் ஹீரோன்னு சொல்லிக்கிட்டு எனக்கு ஹீரோ அவர் தான் ஒரு கை இந்த கையும் சேர்ந்த கட்ட தான் சத்தம் கேட்கும் அது மாதிரி அவரு அவரு நான் சேர்ந்து இணைந்த கைன்ற மாதிரி அவர் அவர் கூட நினச்சது எனக்கு பெரிய பாக்கியம் அப்படி தான் நான் நினைக்கிறேன் ஆனால் அவர் என்ன பெருசாக சொல்றாரு எப்படியோ அந்த படத்தில் அந்த கதை வந்து அருமையான கதை கதை தான் அந்த படத்துல இது கண்கள் இது அந்த படத்துடைய டைரக்டர் தான் அந்த அந்த டீம் நல்ல டீம் எல்லோரும் முக்கியமான ஆள் யாராக இருந்து கேட்டிங்கன்னா அப்போ நான் அவர் பகத் சார் டைரெக்டர் சுதீஷ் சங்கர் கிருஷ்ணமூர் சார் அதில் இன்னொரு பெரிய விஷயம்னா நம்ம யுவன் சார் சார் ஆமாம் அது நீ கேட்க கேக்கறதுக்கு மே சொல்லும் யுவன் சார் வந்து அந்த படத்தில் அப்படியே தழுவி தள்ளி இருக்கார் அப்புறமா அவருடைய இசையெல்லாம் கேட்குறப்ப ரொம்ப அருமையாக இருக்கு அதை விட இன்னொரு இன்னொரு ஒரு பெரிய எல்லா டெக்னிக்ஸுமே சூப்பராகல கேமராமேன் ஒரு ஆள் இருக்கார் கலைன்னு ஒரு பேர் உண்மையிலேயே கலை தாய்

ஒவ்வொரு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் நாற்பது கிலோ மலைக்கு அடியில் அடிவாரம் யானை வர்ற ஏரியா அங்கிட்டு தான் போய் எடுக்கிறது ஆனால் பார்த்தா அப்படியே அந்த அந்த கதைக்கும் அந்த அந்த கதையோடு சேர்ந்து பொறும் பார்த்துங்க அந்த லொக்கேஷன் அது அப்போ ஆர்டிஸ வேலை செய்யவே ஆசையாக இருக்கும் அப்படி ஒரு அழகான ஒரு படம் மக்களுக்கு ரொம்ப எல்லா பேருமே உள்ள ஆடியன்ஸை கதைக்குள்ள வந்துட்டு தான் அப்பந்தா படத்தை வெளியே போக முடியும் இன்ட்ரோலி தான் உள்ளே போக முடியும் அது வரைக்கும் கதைக்குள்ளேயே வந்துடுவாங்க எல்லாரும் அப்படி அந்த கதை அந்த ஈர்ப்பு எனக்கே ஒரு பெரிய வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு புது அனுபவமாக இருக்கு இந்த வழியில் நான் பார்த்ததில்லை நான் ஃபஸ்ட்டு வந்தோன்னே எனக்கு இது இந்த கதையை கட்ட செய்தி என்ன இது காஸ்டியுமே சார் அப்படின்னேன் அப்போ கிருஷ்ணமி சார் தான் வந்தார் ரைட்ரு வந்து ஒரு சில்லு எடுத்தார் ஒரு ஃபேன் செட்டு போட்டு இன் பண்ணி நிற்கிறேன் ஆ இந்து ஒரு சில்லு போட்டு நிற்கிறேன் எனக்கு இந்த ஒரு சில்லு போதும் சார் அப்படின்னாரு என்ன சார் நிறையா இருப்பாங்களே நான் ஒன்று இதாக சார் ஓகே சார் அவன்ட்டாரு இல்லை இன்னும் ஒரு பத்து இருபது எடுங்க வேற மாதிரி இடமா என் மைண்டு மாறிடும் சார் இதுதான் இப்போ இந்த கெட்ட பிள்ளைங்க பார்க்குறாரு அப்போ நான் என்ன பார்க்குறேன் மாமன்னனுக்கும் இதுக்கு ரொம்ப சேஞ்சி கிடைக்கல உங்களுக்கு அது ஃபுல்லாக வெயிட் செட்டோடு வருது இது ஒரு ஃபேன் போட்டு ஒரு இன் பண்ணி ஒரு பேக் கூட இருக்காரு பட் இவர் கேரட்டு அவர் கேரக்டு பார்க்குறப்ப எனக்கே ஒரு புதுசாக இருந்தது ஒரு

இன்றைக்கி காலங்களில் இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் மத்தியில் இன்றைக்கி நிறையா அன்றைக்கி வந்து இந்த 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 கதை ரொம்ப ஒரு சமூக விழிப்புணர்வை ஏற்றக்கூடிய சொல்கிற அளவுக்கு இந்த கதையில் அந்த திரைக்கதை அமைஞ்சிருக்க முடியும் ஆமாம் பொதுவாகவே இப்போ நானும் ஹீரோ கிடையாது ஆறு கூட வச்சுருக்காங்க இந்த கதை தான் ஹீரோ அவ்வளோ அற்புண அற்புதமான விஷயத்த டைரக்டராக கதாசி இந்த படத்தை ரொம்ப அருமையாக இயக்கியிருக்காங்க அது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா மக்கள் இந்த படத்தை பார்க்குறப்ப ஒரு ரொம்ப பேருக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வாக இருக்கும் அது ஒண்ணு இதில் நடிச்சிருக்க ஆட்டிஸ்ட் அத்தனை பேருமே இந்த கதையோட ஒரு நல்ல பின்னி பிணைஞ்சிட்டாங்க எல்லாரும் எல்லா பேருமே இதில் பவுட் சார் கிடைச்சது வந்து இந்த படத்துக்கு அது இன்னும் மெருகத்தி இருக்குது அதுதான் இன்னொன்று இப்போ இந்த ட்ரெய்லரை பார்த்து எல்லாரும் நாளுக்கு ஒரு கதை எழுதுகிறாங்க ஒவ்வொரு கதையாக எழுகிட்டு வர்றாங்க இப்போ அந்த கதையில நாலஞ்சு கதை எங்களுக்கு கிடச்சிருக்கு அதே டைரக்டர் ஆட்டையை போட்டு பண்ணலாம் இருக்காரு

வாங்கி அந்த கதாபாத்திரத்தை வந்து உள்வாங்கும்போது எனக்கு அதான் சொல்கிற படம் ரிலீஸ்க்கு முன்னால் இந்த கல்விக்குலாம் சரியான விட கொடுப்பேன் நான் என்ன இது முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்துருப்பீங்க கொஞ்சம் கிளாச்சனம் ரொம்ப அதை நிறையா உள்வாங்கும்போது இந்த கதை இந்த இன்னைக்கு இன்னைக்கு சமுதாயத்துக்கு தேவைப்படுது சொல்லணும் இந்த கதையை சொல்லி ஆகணும் அதுக்கு என்னையும் தேர்ந்தெடுத்தது வந்து பகோத் சாருங்கும்போது ரொம்ப பயங்கர ஆச்சரியமாக எனக்கு இல்ல மாமன்னன் படம் அப்ப கூட மாரி செல்வராஜ் சாரும் அண்ட் உதய சாரும் வந்து சொல்லியிருந்தாங்க என்னதான் வந்துட்டு எல்லாருமே இருந்தாலும் பகத் சாருக்கு வந்து செட்டில் சரி எப்பவுமே வந்து வடிவேல் சார் மேல அவ்வளோ ஒரு பிரியம் சீக்கிரமா வந்து அவர் கூட போயிருக்காங்க பேசுவாங்க நிறைய விஷயங்கள் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு எல்லாம் வந்து சொன்னாங்க என்ன மாதிரி வந்து நீங்க அவ்வளோ டிஸ்கஸ் பண்ணுவீங்க அண்ட் உண்மையாலுமே அவருக்கு உங்க மேல அவ்வளோ பிரியும் பட் எந்த அளவுக்கு உங்களை கேட்க அந்த ஒவ்வொரு சீனையும் அவர் சொல்லுவாரு நான் நடிச்ச சீனை பூரா அவர் சொல்லி சொல்லிவார்ட்டு நான் அவர் படம் ரொம்ப அதிகமாக கொஞ்சம் கம்மியாக தான் பார்த்துருப்பேன் ஆனால் என்ன அவர் படிப்படியாக பார்த்துக்காரு ஒவ்வொரு படத்தையும் பாட்டு அந்த காமெடி அவர் சொல்லி சொல்லி சிரிப்பாருட்டு சொல்லும்போது எனக்கு அப்புறம் நான் அந்த காமெடி எப்படி நடந்துச்சு எப்படி நடந்துச்சு இப்படி ஒவ்வொரு சம்பவத்தின் ஸ்பாட்டில் இன்னும் நடந்துச்சு நான் நடித்த இடங்களை அப்புறம் சொல்லிட்டு அவரை சிரிக்கப்பட்டு இருப்பேன் ஆமாம் அது அது எத்தனை தான் பார்த்தாலும் அவர் நிறைய என்ன சொல்லிக்கிட்டே இருப்பேன் அவரும் சுற்றிக்கிட்டே இருப்பாரு அவர் கைத்தட்டி சுற்றிக்கிட்டு இருப்பார் இப்போ நானே அவருக்கு தான் சொல்லுவேன்ல அவர் சொன்னோன்னா டக்குன்னு இவர் வந்து சார் இந்த இடத்துல இது வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னா டக்குன்னு அவர் டமக்குன்னு அவரை பாப்பார் ஆ கிருஷ்ணமூர்த்தியை ரைட்ரு ஒன்று ரைட்ரு கரையை மாற்றி வேற மாதிரி ஒரு பீதியாக இருக்கும் ஒன்று இவர் ரைடரு ஆனால் அது வேணுமா அது வேணுமா ஏன்னா அவர் கதையில் ஆனால் அதில் சேரும் அது அந்த அந்த டைலாக் சேரும் ஆனால் அவருக்கு ஆசையாக இருக்கும் அவருக்கு போக சார் இருக்கேன் ஆனால் அவர் நல்லா இருக்கேன் அப்படின்னு அப்புறம் கிருஷ்ண சார் சரி வேணாம் அப்படின்னு பாரு போரு என்ன வேணாம்னா அவனு சார் அங்கே வந்துடுவாரு சுவிசங்கர் சார் அங்கே வந்துடுவாரு அது என்ன என்ன அப்படின்னு இல்லை இது நல்லா இருக்கேன் அப்படின்னு ஒன்று அவங்க மூணு பேர் மலையாளத்தில் பேசிகிட்டு இருப்பாங்க நான் ஒரு ஆள் மட்டும் இந்த திக்கு தெரியாமல் தச தெரியாமல் பாச தெரியாமல் அப்படியே நின்றுக்கிட்டே இருப்பேன் இது என்னம்மா அப்போ என்ன பேசுகிறாங்க பேசாமல் வீட்டுக்கு அனுப்பிடலாம்ங்கிறாங்களா என்ன பேசுகிறேன் மூணு பேரும் மலையாளத்தை பேசிகிட்டே இருப்பாங்க நான் அதான் சொல்லல தினம் மலையாளம் ஷூட்டிங் போயிட்டு வந்த மாதிரி இருக்கும் ஆமாம் அப்புறம் அவங்க எவரை கிறிஸ்தவ் சார் பதர்வா சார் வேணாம் சார் தெரியாமல் கேட்டு தொலைஞ்சு விட்டு தொலைங்க இல்லை சார் ஓகே சார்

அந்த இடத்துல அப்படி சேர்ந்து ஸ்டாக்கே அந்த இடத்துல மாற்றுவோம் நல்லா இருக்கும் நல்ல டீம் அவர் வந்துடுவார் சில நேரத்தில் இந்த தமிழில் சில வாச எங்களுக்கு புரியாது அவர் ரைட்டர் நல்லா தமிழ் பேசுவார் ரீஸ் அமௌன் அவர் டேரெக்ட் சாரே கொஞ்ச நேரம் தமிழில் அப்படியே ஓ கோ தா ஆ ப ஆ ப ஓ போயிட்டு வருவார் இது மலையாளம் இல்லை விகிவா அப்புறம் அங்கேருந்து கே கேம்பரம் பண்ணுவார் என்ன என்ன ஓ யா சார் இது இந்த தமிழில் வந்து இது வரும் சார் மலையாளத்து அப்படி ஆச்சார் அப்படியா இதை பிடிச்சா நல்லா இருக்கு அப்படி இப்படி ரெண்டு பேரும் அந்த அந்த எல்லாம் தாய் உள்ளியா எல்லா பூரா அதுதானே ஒரு தாய் புள்ள தானே எல்லாம் நாங்கள்லாம் சேர்ந்து ரெண்டு மொழியும் சேர்ந்து அதில் விளாண்டுருப்போம் பாருங்க பரமாக மாறும் உண்மையிலே நல்ல அனுபவம் நல்ல படம்

இந்த இல்லாதவங்களே கிடையாது நம்ம ரொம்ப பேரும் இது இது ரைட்டு வந்து என்று சொன்னபோது கிருஷ்ணன் சார் சொன்னார்ந்தார் இப்போ பொதுவாக பாருங்கள் நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் நம்ம ஒய்யில் நம்ம அம்மாவாக இருக்கணும் ஒய் பாருக்கணும் யாராக இருந்தால் கார் போயிட்டு இருக்கணும் ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு ஐயையோ வீட்டாக மறந்து வந்துச்சு ஐயோ ஐயோ வண்டியை தக்க இதை வச்சுட்டு பேக்கை வச்சுட்டு வந்து வடையில வச்சுட்டு அப்படியே ஒரே ஒன்று பார்த்தா அந்த டிரைவர் என்ன செய்ய அதை ஓட்டிக்கிட்டு இங்கே ஃபேமிலி கற்றுகிறப்பாட்டு ஒரே ஏதோ ஒரு பேக்கை வச்சுட்டு வந்தாலும் அதான் ஓரம் வண்டி பாட்டிக்கலாம் ஏப்பா எப்படி கொண்டு வர முடியுமா எங்க எழுபது கிலோமீட்டர் வந்தாச்சுங்க இப்படிலாம் நடக்கும் நிறைய பார்த்துக்கோம் வாழ்க்கையில எல்லார் வீட்லையும் எல்லார் வீட்லயும் அது புரிய ஒரு முக்கியம் அந்த மரம் மறக்கிறது ரொம்ப இப்போ பாருங்க நான் பார்த்து கார்ல வந்து துண்டு மறந்துட்டேன் தே துண்டு வீட்டில் வச்சுருந்தேன் கையில கையில துண்டு இல்லாமல் இருக்க முடியாதா ஐயையோ அதை தவிர காணாமடான்னு சொல்லிட்டு வந்தேன் வெளியே வந்து அவசியம் இருக்கு இங்க என்ன இருக்கு அந்த ஆட்டை தோல்லை பொறுத்தருவாங்கல்ல அது மாதிரி நிறைய விஷயங்கள் மறதிங்கிறது வந்து வாழ்க்கையில மனுஷனோட ரொம்ப கலந்துருச்சு அப்ப அந்த மருதிங்கிறது எப்படிங்கிறத அந்த இடத்துல அது எனக்கு இந்த கதையில வந்து உதவியா இருந்துச்சு என்ன சார் நினைக்கிறீங்க மருந்து போறது வந்துட்டு அது ஒரு பாசிட்டிவா பாசிட்டிவான விஷயமா இல்லாத ஒரு நெகட்டிவ் அப்படின்னு நினைக்கிறேன்

அதுக்கப்புறம் கிடையாது எனக்கு அப்படி ஒரு வியாதி எனக்கு அந்த படத்தில் இருக்குது அதை தான் நானும் படத்தை பார்க்கணும் ஆசையாக இருக்கேன் இன்னும் பார்க்கல இன்னும் பார்க்க நான் டெய்லர் பார்த்துட்டு தான் இருக்கேன் இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா இப்போ சௌத்ரி சார் எனக்கு பேசினார் இப்போ உங்களை பேசுகிறதுக்கு முன்னால் என்னை பேசினார் இந்த படத்துடைய புடிஷன் சூப்பர் குட் சௌத்ரி சார் பேசினாரு வடியில் படத்தை பார்த்தேன் பயங்கர சந்தோஷமாக இருக்கேன் நான் அண்ணா என்ன செல்கிறேன் என்ன ஆமா தொண்ணூற்றி எட்டாவது படம் அது எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன் நான் ஆமாம் நல்லா பண்ணியிருக்கேன் பௌத்து நல்லா எல்லாமே நல்லா பண்ணியிருக்கீங்க நான் சொன்னேன் தமிழ் சினிமாவுடைய ஜாம்பவான நீ தான் ஒரு கதையை செலக்ட் பண்ணால் சாமானியமாக செலக்ட் பண்ணி அதை வந்து ஓகே சொல்ல மாட்டேங்க அப்படியே ஓகே சொன்னாலும் ஒரு ஆளை கூப்பிட்டு பாராட்டுறது ரொம்ப ரேர் எனக்கு தெரிய ஆமையா உனக்கு தெரியுமில என்னை பற்றி நான் உன்னை கூப்பிட்டு பாராட்டுறேன்னா எனக்கு அவ்வளோ உன்னை பாராட்டணுன்னு ரெண்டு நாளாக அவன் நம்பரை கேட்டு நான் பேசி தேடி ஒரு கேட்டுக்கிட்டேன் அதனால உன்னே பிடிக்க முடியல நீ கொஞ்சம் பிஸியாக இருந்த ஒரு நாரு அப்போ நான் அந்த பிறப்பு படத்தில் டிஸ்கஷனில் நான் போய் கொஞ்சம் கலந்து போய்கிட்டு இருக்கேன் அவர் நானும் பண்ணுறோம் படம் ஆமாம் ஆமாண்ணே ஆமாம் ரொம்ப நல்லா இருக்க முடியல அது இது பெருவாயால் சொல்கிறது வந்து பெரிய தேசிய அவார்டு கிடைச்ச மாதிரி எனக்கு அந்த படத்தை அவர் தான் எனக்கு வந்து பெரிய வெற்றி இந்த படத்தில் இருந்து மக்கள் வீட்டுக்கு போகும் என்ன மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் நினைக்கிறீங்க அப்போதான் முழுமையாக ஏற்றுக்குறாங்க அந்த படத்தை ரொம்ப படத்தை ரொம்ப ரசிப்பாங்க இது இந்த அதெல்லாம் சொல்லலாம் இந்த படம் வந்து முக்கியமா அன்றைக்கி வந்து ஜனங்கள் மத்தியில அது வந்து ரொம்ப பெரிய உஷாரம் உண்டாக்கும் ஜனங்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு வரும் பெரிய உஷாரம் உண்டாக்கும் பெரிய ஒரு ஒரு மாதிரியான ஒரு படம் அது மாரிசன டைட்டில் எனக்கு ரொம்ப வித்தியாசமா வித்தியாசமான டைட்டில் என்ன சொன்னாங்க மாரிசன் மாரிசன்கிறது மீனிங் என்னன்னு கேட்டேன் நான் அதுக்கு மீனிங் சொன்னார் ஏதோ அந்த ராமாயணத்துல வந்து அந்த சீதையை கடத்த போது மானா மாறி உள்ளே போவோம்ல அந்த கேரக்டர் அவர் தான் மாறி சொன்னார் ஒரு இதனால் தெரியாதுன்னா ராமாயணம்லாம் படிக்கலாமா அவர் சொன்னார் அந்த க அந்த அந்த டைட்டிலுக்கு இந்த கதைக்கு என்னங்க போதும் இந்த க டைட்டில் வச்சு கதை கேட்டேன் அப்ப கேட்ட கேள்வினா அதான் கேட்டீங்க இப்போ நீ கேட்டது இந்த படத்துக்கு அதான் அந்த டைட்டிலுக்கு ஏற்ற அந்த கதை வந்து ரொம்ப ஆப்டாக இருந்துச்சு கதை அது ரொம்ப என்னை ரொம்ப பாதிச்சிருக்கு இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை ரொம்ப ஏ என் வாழ்க்கையிலே இது பெரிய ஒரு பெரிய வரலாறு மாதிரி இருக்குன்னு நினச்சிக்கலேன் எனக்கு இது பெரிய ஒரு ஒரு பெரிய மைல்கல் இது எத்தனைய படம் ஷேர் பண்ணிக்கிட்டே வந்திருக்கேன் ஒவ்வொரு படத்தில் கா வந்து இப்போ பப்ளிகேஷ் பண்ணியிருக்கேன் அது ஒரு பெரிய படம் மாமன்னு மாமன்னுக்கு அப்புறம் நீங்கள் ஜம்ப் பண்ணி வந்த மாரிசன் இப்போ என்ன கேட்டால் ஒவ்வொரு படமும் இப்போ எனக்கு எல்லாரும் கலந்து வருதுப்போ ஒரு கேரக்ட்ரோல் வருது நல்ல இப்போ

ரொம்ப சூப்பரான காம்பினேஷன் சார் ஏன்னா சுதீஷ் சார் டைரெக்ஷன் கிருஷ்ணமூர்த்தி சார் ரைட்டர் இல்லை அண்ட் பகத் பாசல் சார் கூட நீங்க இணைந்து நடிச்சிருக்கேன் இந்த காம்பினேஷன் பார்க்கறதுக்கு ரொம்பவே ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சோ படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா இன்னும் நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட வந்து பேசலாம் நன்றி தேங்க்யூ வெரி மச் சார்